கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்கான இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 332வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 333வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், மந்தரை காலம். மந்தரையின் சொல் கேட்டு மனம் மாறி நின்ற கைகேயி தன்னை காத்திடுமாறு அவளிடமே சரணடைதல். பாடல் எண் 333. மந்தரை சொல் கேட்டு மனம் மாறி நின்ற நனி சிறந்தோள் எந்தனது தோழியே யான் என் செய்வேன் இனிமேலே, வந்த இடர் தீயணைத்தே வாழ்வு இனிமை கனிதருதல் உந்தனது பொறுப்பென்றே உடனவளை பணிந்தாளே. இதுவே அந்த 333வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மந்தரை சொல் கேட்டு மனம் மாறி நின்ற நனி சிறந்தோள் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மந்தரையானவள் தன்னிடம் கூறிய கூணல் மொழிகள் என்னும் வஞ்சக வார்த்தைகள் யாவையும் கேட்டு தன் மனமும் மாறிய காரணத்தால் அந்த மந்தரையின் பேச்சை கேட்டு அதன்படியே நடக்க எண்ணி தனது தலை சிறந்த உத்தம பண்பு நலன்கள் யாவையும் தொலைத்தவளாய் தனது உண்மை தன்மை யாவும் மாறிப்போய் நின்றாள் கைகேயி. பெற்றெடுத்த தாயை விடவும் கூடுதலாக ராமன் மேல் தான் கொண்டிருந்த பெரும் பாசத்தையும் அவள் மறந்து அப்பாசத்தையும் கூட கைவிட்டவளாய் ஆகி போயிருந்தாள். தனது இயல்பான அனைத்து நற்பண்புகளையும் இழந்து போன கைகேயியானவள் எந்தனது தோழியே யான் என் செய்வேன் இனிமேலே, தன்னை வஞ்சக வார்த்தைகளால் மனம் மாற வைத்த மந்தரையிடம் பெரும் ஆபத்தில் இருக்கும் ஒருவர் தன்னை காப்பாற்றுமாறு நெருங்கிய நண்பரிடம் கேட்பது போலவே மிகவும் கெஞ்சி வேண்டியவாறே பேசினாள். என்னுடைய அன்பு மிகுந்த தோழியே யான் இனிமேல் என்ன செய்வேன்? வந்த இடர் தீயணைத்தே வாழ்வினிமை கனிதருதல். பெருந்துன்பமானது பெருந்தீயினைப் போலவே என்னை தாக்க வந்துள்ளது. அந்த பெருந்துன்பமான தீயினை நீ அணைத்து என் உயிரினை காப்பாற்றுவாய். வாழ்வின் இனிமை கனி என்னும் இன்ப வாழ்வினை எனக்கு மீண்டும் அமைத்து தருவாய்.
உந்தனது பொறுப்பென்றே உடன் அவளை பணிந்தாளே. எதிர்பாராத துன்பம் என்னை தீயினைப் போலவே வந்து சூழ்ந்துள்ளது. அந்த பெருந்தீயினால் ஏற்படவிருக்கின்ற அபாயத்திலிருந்து என்னை காக்க வேண்டியது உனது பொறுப்பே ஆகும் என்று அவளை பணிந்து மிகவும் இரங்கத்தக்க அளவில் கெஞ்சி வேண்டுதல் போலவே கைகேயி மந்தரையை வேண்டினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 334வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.